பாதாம் பருப்பில் உள்ள மருத்துவ பயன்களை பற்றி நாம் இன்று பார்க்க போகிறோம். அதிலும் ஊற வைத்த பாதாமில் உள்ள மருத்துவ பயன்களை பற்றி முக்கியமாக பார்க்க போகிறோம். நரம்பு மண்டலத்தை காக்கும் நியாசான் உப்பும் இதில் அதிகம் உள்ளது. நார் சத்தும் போதுமான அளவு உள்ளது. எனவே இதய நோயாளிகளும் பசி பொறுக்க முடியாதவர்களும் தினமும் பத்து பாதாம் பருப்புகளை சாப்பிடலாம். அது போதுமானதாக இருக்கும். நீரில் ஊற வைத்த பாதாமிலிருந்து லிபேஸ் என்கின்ற நொதி வெளிப்படுகிறது. இதனை உண்ணும் போது நாம் சாப்பிட்ட மற்ற உணவுகள் எளிதில் செரிக்கின்றன. இரவில் பத்து முதல் பன்னெண்டு பாதாம் பருப்பை ஊற வைத்து காலையில் சாப்பிட்டால் ஆண்மை பெருகும். பாதா பாதாம் எடுத்துக்கொள்வதால் இரைப்பையை தாண்டி பெருங்குடலுக்கு சென்று அங்குள்ள பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றது. கொழுப்பு சத்து அதிகமுள்ள பாதாம் பருப்பு இரத்தத்தில் உள்ள தீய கொலஸ்ட்ரால்கள் அளவை குறைக்கிறது. நல்ல கொலஸ்ட்ராலை அளவாகவும் வைத்து உதவுகிறது. பாதாம் பருப்பில் மூளையும் சிறுநீரகத்தையும் பாதுகாக்கும் பாஸ்பரஸ் உப்பு கால்சியத்தை விட இரு இரு மடங்கு அதிகமாக உள்ளது. இரத்த சோகையை குணப்படுத்தும் இரும்பு சத்தும் பாதாம் பருப்பில் தாராளமாக உள்ளது. பாதாமில் கால்சியம் அதிகம் உள்ளதால் மெலிவுற்ற பெண்களும் எலும்பு மெலிவுற்ற நோயில் விழுந்து விடாமல் பாதுகாக்கும். கர்ப்பமாக உள்ள பெண்களுக்கு ஃபோலிக் அமிலம் போதுமான அளவு கிடைக்கும் போது குழந்தை ஆரோக்கியமாக வளர்கிறது. பிறப்பு குறைபாடுகள் குறைகின்றன. இந்த ஃபோலிக் அமிலத்தை ஊற வைத்த பாதாம் மட்டுமே வழங்குகின்றது. எனவே இது முக்கியமானதாகும். ஊற வைத்த பாதாம் பருப்பில் உள்ள முக்கிய அம்சங்களை நாம் இன்று பார்த்துட்டு இருக்கோம். மீதி வரும் இந்த வீடியோவில் நாம் நிறைய செய்திகளை பற்றி பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.